குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 24/1/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:58, திதி இன்றிரவு 10:43 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் காலை 7:43 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் காலை 8:12 வரை வைதிருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் இரவு 10:43 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:34 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், சர்வதேச கல்வி தினம் இன்னைக்கு. சார், இன்றைய தினம் புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படின்னு சொன்னால் நமக்கு பெருமாள் ஞாபகம்தான், நாராயணனுடைய ஞாபகம். இன்னைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு செய்யுங்கள் எல்லோரும். அதே மாதிரி இந்த கேது திசை கேது புத்தி, இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதனால புதன்கிழமை தோறும், ஏன்னா கன்னியில கேது எந்த இடத்துலனா புதனுடைய வீட்டில தான் கேது பகவான் இருக்கார். அதனால இன்னைக்கு விநாயகப் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு போங்க. அதுவும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய புத பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் இந்த கேதுவால் ஏற்படுகின்ற தடைகள் எல்லாம் விலகும். கொள்ளு தானம் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். அதே சமயத்துல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பும் அருகம்பில்லும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது இன்றைய கோச்சாரத்தை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் என்னன்னா சிறு சிறு டிப்ஸ் மாதிரி கொடுக்க போறேன். சின்ன சின்ன டிப்ஸு, என்ன வீட்டில் செய்தால் நமக்கு பண வரவு வரும் அப்படின்றதை இதை எழுதி வச்சுக்கோங்க. சிலதெல்லாம் ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் சில பேர் மறந்துருப்பாங்க.
அதனால் இதை சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப செலவுலாம் கிடையாது. நான் சொல்ல போகிறது எதுவுமே ரொம்ப செலவுலாம் கிடையாது. செலவில்லாத பரிகாரங்கள். இது வீட்டுக்கு உபயோகப்படுகின்ற பொருள்கள் தான் இது. அதனால் ஐயோ என்னடா ஏதாவது நிறைய செலவு வச்சிட போகிறாங்க பயப்படாதீங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவான், புத பகவானும் செவ்வாய் பகவானும். இன்று இரவுனா விடியற் காலையில் 1:47 சந்திரன் கடகராசிக்குள் வருகிறார். தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்று முழுவதும் விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. சின்ன சின்ன டிப்ஸு தான் இது, ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இதை சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 பீஸு கல்கண்டு சின்ன சின்னதாக விற்கும், டைமண்ட் கல்கண்டுன்னு ஒன்று விற்கும். அதில் 5 பீஸ் எடுத்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றுங்க. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஒரு டிப்ஸ். ரெண்டாவது, வீட்டில் வந்து ஊறுகாய் வந்து எது அப்படின்னா குபேரன் தான் ஊறுகாய். பலவித ஊறுகாய் வைத்திருந்தால், ஏன்னா குபேரனுக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்குமா, அதனால பலவிதமான ஊறுகாயை நம்ம வீட்டில் வைத்து, அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜாடியில் ஊறுகாவாக போட்டு வைப்பாங்க. அது வந்து குபேர சம்பத்து கிடைக்கும். நம்மளாம் போட முடியாது. அதனால கடையில் விற்கிற ஊறுகாய் வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. இப்போ லூஸில் கூட விற்கிறாங்க, 10 10 ரூபாய்க்கு கூட வாங்கின்னு வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அந்த ஊறுகாய் வீட்டில் பலவிதமான ஊறுகாய் இருந்தால் குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல வந்த உடனே தண்ணி கொடுக்கணும். அதன் பிறகு அவங்க கிளம்பும்போது மஞ்சள் குங்குமம் தரணும். இது எதற்காக அப்படின்னா, ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு உங்களுக்கு கொடுக்கும். யாரா இருந்தாலும், அது விரோதியா இருக்கட்டும், அவங்களால நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம வீடு தேடி வந்துட்டா வந்த உடனே தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்த உடனே மஞ்சள் குங்குமம் கொடுத்தால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சாமி பக்தி அதிகமாக இருக்கும், இறை பக்தின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட ஆசி பெறுவது நிறைய புண்ணிய பலன் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும். நான் சொல்றது அத்தனையும் பணவரவு வரக்கூடிய ஒரு டிப்ஸு. சரி, அடுத்த டிப்ஸ் என்னன்னா அபிஜித் முகூர்த்தம், அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம்ன்றது பகல் 12 மணி தான் அபிஜித் முகூர்த்தம். இப்போ அயோத்தியில கூட பாருங்க, 12 மணிக்கு தான் கும்பாபிஷேகமே நடந்தது. இது வந்து அபிஜித் முகூர்த்தம் ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம். அந்த எப்பொழுதுமே 27 நட்சத்திரங்களை 28 நட்சத்திரம் தான் மொத்தமே. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை இப்போ அதை எடுத்துட்டு 27 நட்சத்திரமா வச்சிருக்காங்க. அதான் உண்மை. அந்த நேரத்துல அரவாணின்னு சொல்றோம் இல்லையா, அரவாணின்னா திருநங்கைகள், அவங்களுக்கு திருப்தியா உணவளித்து அவங்க கையால் நம்ம பணம் பெற்றால் நமக்கு பணம் என்றென்றும் நிலைத்திருக்கும். அதுவும் இன்னைக்கு புதன்கிழமை 12 மணிக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு கண்ணில் தென்பட்டா கூட அவங்களுக்கு வயிறார உணவு கொடுத்து அவங்க கையால் நீங்கள் பணத்தை வாங்குங்க. உண்மையிலே உங்களுக்கு என்றென்றும் பணம் நிலைத்திருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? மீதியை நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குது டிப்ஸு, அதை நாளைய தினம் மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 டிப்ஸு கிட்ட இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிட்டு. இது சின்ன சின்ன இதுதான், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இல்லை, இதெல்லாம் ரொம்ப செலவா உங்களுக்கு கிடையாது இல்லை. அதனால் இதை செய்யுங்க, பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இழுபறியா இருந்து வந்த ஒரு பாக பிரிவினைலாம் கைகூடி வரும். வேலை செய்கிற இடத்துல மேன்மை ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்க அமைதி ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, அதன் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு தன வரவும் சிறப்பாக இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனம் நிறைந்த நாளாகவும் அதே சமயத்துல செலவும் இன்னைக்கு இருக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள்லாம் கிடைக்கும். கல்வி பணிகளை புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வாக்குறுதி கொடுப்பதில் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த தானியங்கள்னா பருப்பு வகை, அதே மாதிரி இந்த நவதானிய வகை, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்ட்ல வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வாடிக்கையாளர்களின் ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு விலகும். சமூக பணிகள்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசு தொடர்பான செயல்கள்ல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். வேலைகளை சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்க வேண்டும். இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்வது குடும்பத்திற்கு அமைதியை ஏற்படுத்தும். உங்களுடைய ரசனையில புதிய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் மூலம் ஒரு புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு பிறக்கும். இன்றைய நாள் ஓய்வும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ஞாபக சக்தி பெருகும். வேலையில வியாபாரத்துல இதுலலாம் நல்ல லாபங்கள் ஏற்படுகின்ற நாள். மறைமுகமான வருமானம் இன்னைக்கு வரும். சில பேரெல்லாம் மறைமுகமான ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க, அதன் மூலம் வருமானம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இருப்பவர்களை தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். கணவன் மனைவியுடைய புரிதல் ஏற்படும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே சமயத்துல தேவையற்ற முதலீடெல்லாம் போட்டு நிறைய முதலீடு போடாம கொஞ்சமா அது போடலாமா வேணாமா, இது போட்டால் வருமா வராதா அப்படின்றத கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு.
ஆன்மீக பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். எந்த ஒரு சூழ்நிலையை சமாளிக்க மனோ பக்குவம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான வாய்ப்பு சாதகமாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை ரொம்ப தேவை. அதே மாதிரி நிதானமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கணவன் மனைவியுடைய விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் கைகூடும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களுடைய செயலில் உங்களுக்கே ஒரு திருப்தியான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. உயர்நிலை கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். கலைகளின் மீது ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறன், வாத திறமையினால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல்லாம் உண்டாகும். அரசு சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். உற்சாகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மன நிறைவு இன்னைக்கு ஏற்படும். உழைப்பிற்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சமூக பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு விவாதங்கள் தோன்றி இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதனால பேச்சுல நிதானத்தை காட்டுங்க.
காணாமல் போன முக்கிய ஆவணங்கள்லாம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அங்கீகாரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. விநாயகரை நல்லா வணங்கிட்டு போங்க. செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வுலாம் ஏற்பட்டு விலகும். சொத்துக்கள் மூலம் மாற்றமான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பொழுதுபோக்கான செயல்பாடுகளால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய செயல்பாட்டில். அதே மாதிரி தந்தை வழி உறவுகளை அனுசரித்து செல்லுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இன்னைக்கு தேவை. இன்னைக்கு செலவுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பகையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். இலக்கிய பணிகள்ல கற்பனை வளம் மேம்படும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மனதளவில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசுங்க. உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளாக விலகி நன்மை நடக்கும். சந்தோஷம் கூடும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் பகையெல்லாம் விலகி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு, வேலை செய்யறதுல ஆதரவு, குடும்பத்திலும் ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கலகலப்பான உங்கள் பேச்சுக்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். நீங்க வேலை செய்யற இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். மனதை உறுத்திய சில கவலைகள்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாள். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல் எல்லாம் விலகும். பாதியில் நின்ற வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க.
தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். மனதை வருத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமையும். சந்தோஷம் கூடும். கணவன் மனைவியிடையே புரிதலும் இன்னைக்கு ஏற்படும். படிக்கிற மாணவர்களுக்கு இன்னைக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிசயம் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர் சிக்கல்கள்லாம் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் இருந்த சில குழப்பங்கள்லாம் தோன்றி விலகக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கு. நீண்ட நாள் பிரார்த்தனைகளா நிறைவேறும். அதே போல சிற்றின்ப செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிடைய புரிதலும் இருக்கும். உத்தியோகத்தில் சில தடைகள் ஏற்பட்டு விலகும். எதிலும் பற்றற்ற தன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். நுட்பமான விஷயங்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். தன வரவுகள் திருப்தியாக இருக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தெற்கு திசை. அதிசயன் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் மறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு கைகூடும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பான சூழல்லாம் ஏற்படும். நீர்நிலை தொடர்பான பணியில சற்று கவனம் தேவை. அதிரடியான செயல்பாடுகள் மூலம் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் போட்டிகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் ஏற்படும். புதுவிதமான உணவுகளில் கவனம் தேவை. விவசாய பொருட்கள் மேலும் அதனுடைய கால்நடை விவசாய பொருட்கள், அதே மாதிரி இந்த காய்கறி, கீரை இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதன் மூலம் நிறைய ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய தென்கிழக்கு திசை. அதிசயன் ஒன்றாமன். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணம் கைகூடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.